நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் மூணாவது கணக்கு. மூணு விகிதமுறு எண் கொடுத்துருக்காங்க. ஆகிய விகிதமுறு எண்களுக்கு கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பினை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. இந்த கணக்கு பார்க்கறதுக்கு முன்னால் நமக்கு சேர்ப்பு பண்பு அப்படின்னா என்னன்னு தெரியணும். விகிதமுறு எண்ணுக்கு செவன்த் வரைக்கும் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இயல் எண்கள், முழு எண்கள், முழுக்களுக்கு பார்த்துருப்போம். இப்போ எயித்தில் வந்து விகிதமுறு எண்களுக்கு பார்க்குறோம். இந்த பண்புலாம் ரொம்ப முக்கியம். ஒன் மார்க்லலாம் வரும்போது ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க, அப்போ நமக்கு தெரியணும். சேர்ப்பு பண்பு கூட்டலை பொறுத்து சேர்ப்பு பண்பு, பெருக்கலை பொறுத்து சேர்ப்பு பண்பு. சேர்ப்பு பண்புனா ஒன்றும் இல்லை, மூணு விகிதமுறு எண் எடுத்துக்கிட்டோம். ஏ பி சின்னு மூணு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு பியையும் சியையும் கூட்டிட்டு ஏ கூட கூட்டுதோம், அதை இடது பக்கம்னு வச்சுக்கிடுதோம். அடுத்து ஏயையும் பியையும் கூட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், சி கூட கூட்டுறோம். ரெண்டும் சமம் அப்படின்னு சொல்ல போகிறோம், அவ்வளோதான். அதுதான் கூட்டலை பொறுத்து சேர்ப்பு பண்பு சரிபார்த்தல். அதே மாதிரி ஏ பிசின்னு மூணு விகிதமுறு எண் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு பியையும் சியையும் பெருக்கிட்டு அடுத்து ஏ கூட பெருக்குதோம். அதுவும் ஏயையும் பியையும் பெருக்கிட்டு அடுத்து சி கூட பெருக்கினாலும் சமம்னு சொல்ல போகிறோம். ம் சரி. இப்போ ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஏழு பை ஒம்பது, பி ஈக்குவல் டு அஞ்சு பை ஆறு, சி ஈக்குவல் டு மைனஸ் நாலு பை மூணு. கூட்டலுக்கான சேர்ப்பு பண்பு A plus bracket B plus C equal to A plus B plus C அப்படின்னு நிரூபிக்க போகிறோம். இதை இடது பக்கம்னு வச்சுக்கிடுவோம். இந்த சைடு இருக்கிறது இடது பக்கம், இந்த சைடு இருக்கிறது வலது பக்கம். இடது பக்கத்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா A plus bracket B plus C, அப்போ மைனஸ் ஏழு பை ஒம்பது ப்ளஸ் அஞ்சு பை ஆறு ப்ளஸ் மைனஸ் நாலு பை மூணு. ம் இப்போ எப்பொழுதுமே ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு பார்க்குறோம். மைனஸ் ஏழு பை ஒம்பது ப்ளஸ் இது என்ன, இந்த ரெண்டுக்கும் மீச்சிமா என்ன அப்படின்னா ஆறுக்கும் மூணுக்கும் மீச்சிமா என்னன்னு பார்க்க போகிறோம். ஆறு கமா மூணு. எப்பொழுதுமே பகா எண் எடுத்துக்கணும். ரெண்டு போடுவோமா, ரெண்டு போட்டுக்கலாம். ரெண்டு போட்டோம்னா மூவி ரெண்டு ஆறு, மூணு அப்படியே வச்சுக்கணும். அடுத்து மூணால் போடுதோம், ஒன்று கமா ஒன்று. அப்போ மீச்சிமா என்னென்னா இந்த சைடு இருக்கிறத பெருக்குதோம். ஈர் மூணு ஆறு, ஆறு, அப்போ அஞ்சு பை ஆறுன்னு அப்படியே வச்சுக்கிடணும். ப்ளஸ் இந்த மூணு ஆறாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலேங்கிலே ரெண்டால் பெருக்கணும். அப்போ மைனஸ் நாலு பெருக்கல் ரெண்டு பை மூணு பெருக்கல் ரெண்டு ஈக்குவல் டு மைனஸ் ஏழு பை ஒம்பது ப்ளஸ் அஞ்சு பை ஆறு ப்ளஸ் மைனஸ் எட்டு பை ஆறு ஈக்குவல் டு மைனஸ் ஏழு பை ஒம்பது ப்ளஸ் இது என்னது, வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்குரியது. எட்டுலேருந்து அஞ்சை கழிச்சா மூணு, பெரிய நம்பருக்கு முன்னால் என்ன இருக்குது, மைனஸ். அப்போ மைனஸ் மூணு பை ஆறு.
இப்போ இந்த ரெண்டுக்கும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மீச்சிமா எடுக்க போகிறோம். எதுக்கெலாம்? ஒம்போதுக்கும் ஆறுக்கும் மீச்சிமா எடுக்க போகிறோம். பாருங்கள், ஒம்பது கமா ஆறு மூணால் வகுப்படுமா? மும்மூணா ஒம்பது, ஈர் மூணா ஆறு. மறுபடி மூணு போடுதோம், ஓர் மூணு மூணு ரெண்டு, மறுபடி ரெண்டு போடுதோம், ஓ ரெண்டு ரெண்டு ஒன்று. ம் இப்போ பெருக்குங்க, மூணையும் மூணையும் பெருக்குனா ஒம்பது, ஒம்பது கூட ரெண்டு பெருக்குனா பதினெட்டு. அப்போ மீச்சிமா என்ன அப்படின்னா பதினெட்டு. மீச்சிமா பதினெட்டுனா இது என்ன பண்ணணும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலேயும் ரெண்டால் பெருக்கிறோம், கீழேயும் ரெண்டால் பெருக்கிறோம். ப்ளஸ் இது என்ன அப்படின்னா மூணால் பெருக்கணும். ஆறை மூணால் பெருக்கணுமா? அப்போ மேலேயும் மூணால் பெருக்குதோம், கீழேயும் மூணால் பெருக்குதோம். ஈக்குவல் டு மைனஸ் பதினாலு பை பதினெட்டு ப்ளஸ் மைனஸ் ஒம்பது பை பதினெட்டு. கூட்டலாமா? ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறி. அப்போ கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்? பதினாலையும் ஒம்போதையும் கூட்டினா இருபத்தி மூணு, மைனஸ் இருபத்தி மூணு பை பதினெட்டு. சரி, இதை வச்சுக்கிடுதோம். இப்போ என்ன பண்ணுறோம்? இடது வலது பக்கம் பார்க்குறோம். A plus B plus C. அப்போ ஏ ப்ளஸ் பி, ஏ என்னது? மைனஸ் ஏழு பை ஒம்பது ப்ளஸ் அஞ்சு பை ஆறு ப்ளஸ் மைனஸ் நாலு பை மூணு. இப்போ இந்த ரெண்டுக்கும் மீச்சமாக நம்ம ஏற்கனவே எடுத்துட்டோமா? பதினெட்டு. பதினெட்டுனா இதை மேலேங்களே ரெண்டால் பெருக்கிறோம். ப்ளஸ் ஆறு பதினெட்டாக மாறினா மூணால் பெருக்கணும். ம் மைனஸ் பதினாலு பை பதினெட்டு ப்ளஸ் ஐ மூணா பதினஞ்சு பை பதினெட்டு. ம் இப்போ கவனிங்க, வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்கு முன்னால் உள்ள குறி. பதினஞ்சுலேருந்து பதினாலு கழிச்சா ஒன்று பை பதினெட்டு. பெரிய நம்பருக்கு முன்னால் ப்ளஸ் இருக்கிறதுனால எதுவுமே இல்லைன்னா ப்ளஸ் போட்டுக்கிட்டோம். ப்ளஸ் மைனஸ் நாலு பை மூணு. இப்போ இந்த ரெண்டுக்கும் மீச்சமாக எடுக்கிறோம். மீச்சமாக எடுக்கும்போது என்ன வரும்? பதினெட்டு. பதினெட்டுனா இதை எதால் பெருக்கணும்? ஆறால் பெருக்கணும். அப்போது ப்ளஸ் ஒன்று பை பதினெட்டு ப்ளஸ் மைனஸ் நாலு பை ஆறு மூணு பை பெருக்கல் ஆறு. ஒன்று பை பதினெட்டு ஆறு நாளாக இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி நாலு பை பதினெட்டு. வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்கு இருபத்தி நாலுலேருந்து ஒன்று கழிச்சா இருபத்தி மூணு, பெரிய நம்பருக்கு முன்னால் மைனஸ் பை பதினெட்டு. அவன் பாருங்கள், இங்கேயே ஆன்சர் என்ன வருது? மைனஸ் இருபத்தி மூணு பை பதினெட்டு. இங்கே ஆன்சர் என்ன வருது? மைனஸ் இருபத்தி மூணு பை பதினெட்டு. அப்போ A plus B plus C equal to A plus B plus C equal to C. அப்போ கூட்டலுக்கான கூட்டலுக்கான சேர்ப்பு பண்பு நிறைவேற்றப்பட்டது. இப்போ என்ன பண்பு? ரெண்டு பண்பு கேட்டிருந்தாங்க. கூட்டலுக்கான சேர்ப்பு பண்பு கேட்டிருந்தாங்க. அடுத்து பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பு. அடுத்த கணக்கு இதே கணக்கிலே இன்னொரு பாயிண்ட் இருக்குது. பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பு. பெருக்கல் சேர்ப்பு பண்பு என்னது? ஏ பெருக்கல் பி பெருக்கல் சி ஈக்குவல் டு ஏ பெருக்கல் பி பெருக்கல் சி. ஏக்கு மதிப்பு என்ன? இப்போ ரெண்டாக செய்கிறோம் பாருங்கள். இது இடது பக்கம், இது வலது பக்கம். ஏக்கு மதிப்பு என்ன? மைனஸ் ஏழு பை ஒம்பது பெருக்கல் அஞ்சு பெருக்கல் மைனஸ் நாலு அஞ்சு பை ஆறு பெருக்கல் மைனஸ் நாலு பை மூணு. ம் இப்போ இந்த ரெண்டையும் பெருக்க போகிறோம். மைனஸ் ஏழு பை ஒம்பது பெருக்கல் ஐநாங்கா இருபது பை பதினெட்டு. புரிஞ்சுதா? ம் அடுத்து மறுபடியும் பெருக்கணும். மேலே பெருக்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து சுருக்க முடிஞ்சால் சுருக்கிக்கலாம். எப்படி சுருக்கிக்கலாம்? ரெண்டால் பெருக்கும். மைனஸ் பத்து பை ஒம்பது. அப்போ மைனஸ் ஏழு பை ஒம்பது பெருக்கல் மைனஸ் பத்து பை ஒம்பது பெருக்கணும்னா மைனஸும் மைனஸும் சேர்ந்து ப்ளஸ் ஆயிரும். எழுபது பை எண்பத்தி ஒன்று. சரி, இப்போ இங்கே வாங்க. ஏ பெருக்கல் பி பெருக்கல் சி வலது பக்கம். ஏ என்னது? மைனஸ் ஏழு பை ஒம்பது பெருக்கல் அஞ்சு பை ஆறு பெருக்கல் மைனஸ் நாலு பை மூணு. இந்த ரெண்டையும் பெருக்கிறோம். மைனஸ் முப்பத்தஞ்சு பை ஒம்பித்தாரா ஐம்பத்தி நாலு பெருக்கல் மைனஸ் நாலு பை மூணு. இப்போ இந்த ரெண்டையும் பெருக்க போகிறோம். பெருக்கும்போது அடி கொடுத்துக்கலாம். ஓரன் ரெண்டு மைனஸ் ரெண்டு, இது என்ன கிடைக்கும்? இரு ஈரெண்டா நாலு, மீதி ஒன்று, பதினேழு, இருபத்தி ஏழு, பதினாலு இருபத்தி ஏழு. இப்போ மேலேயும் பெருக்குங்க. முப்பத்தஞ்சையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்குனா ப்ளஸ் எழுபது. இருபத்தி ஏழையும் மூணையும் பெருக்கணும்னா இருபத்தேழு பெருக்கல் மூணு எண்பத்தி ஒன்று. அப்போ பாருங்கள், ரெண்டு ஆன்சரும் சமமாக கிடச்சிருச்சா? அப்போ ஏ பெருக்கல் பி பெருக்கல் சி ஈக்குவல் டு ஏ பெருக்கல் பி பெருக்கல் சி. அப்போ என்னது? பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பு நிறைவேற்றப்பட்டது. அடுத்து நாலாவது கணக்கு. நாலாவது கணக்கு பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்க? விகிதமுறு எண்களுக்கான பங்கீட்டு பண்பினை சரிபார்க்கன்னு மூணு நம்பர் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பங்கீட்டு பண்புனா என்னன்னு பாருங்கள். ஏ பெருக்கல் B plus C equal to A பெருக்கல் பி ஏ பெருக்கல் சி அப்படின்னு சொல்லணும். இப்போ பங்கீட்டு பண்புனா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏ பெருக்கல் ஏ பெருக்கல் B plus C equal to ஏ பெருக்கல் பி ப்ளஸ் ஏ பெருக்கல் சி. ஏங்கிறது என்ன நம்பர்? ஒன்று பை ரெண்டு. பி ஈக்குவல் டு ரெண்டு பை மூணு, சி ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு பை ஆறு. இப்போ ரெண்டாக பிரிச்சுக்கிடுதோம். வலது பக்கம் இடது பக்கம். இடது பக்கம் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பாருங்கள். ஏ பெருக்கல் பி ப்ளஸ் சி இதுவும் எடுத்துக்கிடுதோம். நடுவில் பிரிச்சுக்கிட்டு இந்த சைடு வலது பக்கம், இது டென்த் வரைக்குமே இப்படி இடது பக்கம் வலது பக்கம் எடுத்து செய்தது வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இப்போவுமே புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ம் இப்போ பாருங்கள், மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு பை மூணு ப்ளஸ் மைனஸ் அஞ்சு பை ஆறு. இப்போ கூட்டும் பொழுதும் கழிக்கும் பொழுதும் எப்படி இருக்கணும்? பகுதி சமமாக இருக்கணும். மூணுக்கும் ஆறுக்கும் மீச்சமாக என்ன வேணும்னா ஆறு, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இதுக்கு மீச்சமாக ஆறுனா இந்த ஆறா மாற்றணுன்னா எதால் பெருக்கணும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலேங்கிலே ரெண்டால் பெருக்கணும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு மூணு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் மைனஸ் அஞ்சு பை ஆறு. மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் நாலு பை ஆறு ப்ளஸ் மைனஸ் அஞ்சு பை ஆறு. வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்கு முன்னால் உள்ள குறியை போடணும். நாலு மைனஸ் அஞ்சு இருக்குது. அஞ்சுலேருந்து நாலு கழிச்சா ஒன்று, பெரிய நம்பருக்கு முன்னால் மைனஸ், அப்போ மைனஸ் ஒன்று பை ஆறு. ஓர் ஒன்று ஒன்று பை ஈராறா பன்னெண்டு. ஆன்சர் கிடச்சிருச்சு. சரி, இந்த சைடு வாங்க. ஏ பெருக்கல் பி, அப்போ என்னது? மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு பை மூணு ப்ராக்கெட் ப்ளஸ் ஏ பெருக்கல் சி பெருக்கல் மைனஸ் அஞ்சு பை ஆறு. இப்போ பெருக்குங்க. ஓ ரெண்டு ரெண்டு பை ஆறு, மூவி ரெண்டா ஆறு ப்ளஸ் இங்கே பெருக்குங்க. ஓரஞ்சு அஞ்சு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. இப்போ என்ன செய்யணும்னு பாருங்கள். ரெண்டுக்கும் மீச்சமாக என்ன வரும்? பன்னெண்டு வரும். அந்த பன்னெண்டு எப்படி வருது அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துருவோமா? ஆறு கமா பன்னெண்டு மீச்சமாக எப்படி எழுதணும்? ரெண்டு மூணு எத்தனை ஆறு, மறுபடியும் மூணால் போடணும். ஒன்று ரெண்டு, மறுபடியும் ரெண்டால் போடுவோம். ஒன்று கமா ஒன்று, ஈர் மூணு ஆறு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்போ இதை பன்னெண்டாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? மேலே கீழே ரெண்டால் பெருக்கணும். அப்போ மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு ஆறு கமா ரெண்டு ப்ளஸ் அஞ்சு பை பன்னெண்டு மைனஸ் நாலு பை பன்னெண்டு ப்ளஸ் அஞ்சு பை பன்னெண்டு. வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்கு முன்னால் குறி. அஞ்சுலேருந்து நாலு கழிச்சா ஒன்று பை பன்னெண்டு, பெரிய நம்பருக்கு முன்னால் ப்ளஸ். ரெண்டுக்குமே ஆன்சரை பாருங்கள், ஒரே ஆன்சர் வந்துருச்சா? அப்போ என்ன பண்ணணும்? பங்கீட்டு பண்பு சரிபார்க்கப்பட்டது. என்னதுன்னா ஏ பெருக்கல் B plus C equal to A plus B plus A பெருக்கல் பி ப்ளஸ் ஏ பெருக்கல் சி என்ற பங்கீட்டு பண்பு சரிபார்க்கப்பட்டது. Okay, thank you.